நம்ம வீட்டில் இருந்தபடியே நமக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கு தேவையான அத்தனையுமே நமக்கு கிடைக்குது, வாங்க முடியும் அப்படின்னும் போது நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு தவறு என்னென்னா, நிறைய பாத்திரங்கள் புதுசு புதுசாக இருக்குது, வித்தியாசமான டிசைனில் இருக்குது, விலையும் கம்மியாக இருக்குது, வாங்கிடலாமே அப்படின்னு வாங்குவோம். ஆனால் அது எப்படி இருக்குது, தரம் எப்படி இருக்குது, அது நம்ம சமைக்கும்போது நமக்கு அது எப்படி உழைக்குது, இதெல்லாம் நம்ம பார்க்கறது இல்லை. கம்மி தானே, பரவாயில்ல, வரட்டும், ஒரு வாரம் பத்து நாள் வரட்டும், அப்புறம் தூக்கி போட்டலாம் அப்படின்னு எவ்வளவோ பணம் நாம் வேஸ்ட் பண்ணுறோம். ஆடைகளும் உடைகளும் அப்படி தான். உடைகள்லாம் வந்து தீபாவளி பொங்கலுக்கு எடுத்தது போயிட்டு அதிகபட்சம் பிறந்த நாள் அதுக்கு எடுத்தது போயிட்டு இப்போல்லாம் வந்து சும்மா இருக்கேன், ஷாப்பிங் போகிறேன், வாங்கினேன் அப்படின்ற காலமும் போயிட்டு இப்போது இதெல்லாம் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க, இதை ஒன்று வாங்கினா ரெண்டு ஃப்ரீ, இப்படிலாம் நம்ம வாங்கி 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 வீட்டுக்குள்ளே அவ்வளவு அடப்புகளை நம்ம சேர்த்து வச்சுருக்கோம். இது அத்தனைக்கும் முக்கிய காரணம் என்னென்னா நம்முடைய மனசில் இருக்கக்கூடிய டிப்ரெஷன். இதை எப்படி வ வெளியே சொல்கிறதுன்னு தெரியாமல், இதை எப்படி நம்ம சரி பண்ணுறதுன்னு தெரியாமல் நாம் இந்த மாதிரியான பொருட்களை வாங்கி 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 ஒரு பக்கம் காசு வீணாக போகுது, ஒரு பக்கம் அதன் மூலமாக வந்த பொருளாவது உழைக்குதானா அது ஒரு பக்கம் வீணாக போய்கிட்டு இருக்கு. இதை காட்டிலும் நமக்கு ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கும் போதே அது நமக்கு தேவையா அப்படின்னு பல தடவை யோசனை பண்ணுங்க.